ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, நலம் தரும் நாற்காலி யோகா. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே நமது உடல் உள்ளுறுப்புகளை எப்படி நம்ம சிறப்பாக வைத்துக்கொள்வது, சின்ன சின்ன குறைபாடுகளை எப்படி நம்ம சரி செய்வது, இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குதிங்கால் வலி. இது நிறைய நபர்களுக்கு கால் பாதம் குதிங்கால் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவர்களால் நடக்க முடியாது, நடக்கும் பொழுது சிரமம் இருக்கும். நம்மளுடைய மைண்டு பார்த்திங்கன்னா வேறு ஒரு தொழில் என்ன செயல் செய்தாலும் அதில் முழுமையான ஒரு கவனம் நமக்கு ஈர்க்காது. அப்போ அது குதிங்கால் வலி எதனால் வருதுன்னா, உடம்புல கெட்ட நீர் அதிகமாக இருந்தாலும் கழிவுகள் சரியாக வெளியே போகலைன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி குதிங்கால் வலி ஏற்படும். இரண்டாவது சுகர் லெவல் சிலருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த சுகர் லெவல் அதிகமாகும் பொழுதும் நமக்கு பாத வலி, பாத எரிச்சல், குதிங்கால் பெயின் ஏற்படும். உடல் பருமனாக இருப்பாங்க சில பேர். அந்த பருமனாக இருக்கும் பொழுது அவங்களுக்கும் அந்த மாதிரி பாதத்தில் ஒரு வலி ஏற்படும். அப்போ உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளெல்லாம் கரெக்டாக வெளியே போயிடணும். அது வெளியே போயிடுச்சுனாலே நமக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம், குதிங்கால் வலி வராமல் இருப்பதற்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்து சின்ன சின்ன பயிற்சிகள், அதற்குரிய முத்திரைகள் என்ன, அதற்குரிய யோக பயிற்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ முதல்ல நாற்காலில் இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். ரெண்டு கால்களையும் நல்லா நீட்டிக்கிடணும். நீட்டி ரெண்டு காலையும் நல்லா முன்னாடி முடிஞ்ச அளவு வளைக்கணும். ஒரு 10 வினாடி அப்படியே ஃப்ரண்ட்லேயே நீட்டு மணிக்கு அப்படியே இருக்கணும். இப்போ அப்படி மெதுவாக கால் ரெண்டையும் நல்லா கால் விரல்களோடு சேர்த்து பின்னாடி வளைக்கிறோம். ஒரு 10 வினாடி நார்மல் பிரீத்திங்கில் அப்படியே இருக்கணும். மீண்டும் ஒரு முறை ரெண்டு கால்களையும் நல்லா முன்னாடி வளைக்கணும். ஒரு 10 வினாடி அப்படியே இருக்கணும். இப்போ அப்படியே கால்களை நல்லா பின்னாடி வளைக்கணும். ஒரு 10 வினாடி அப்படியே இருக்கணும். இப்போ ஒவ்வொரு சைடாக காலை லைட்டாக, வலது காலை லைட்டாக பெண்ட் பண்ணிக்கணும். அடுத்த கால் நல்லா ஸ்டிஃப் பண்ணிக்கணும். ரைட் சைடு, அதே மாதிரி லெஃப்ட் சைடு. அது செய்து முடித்த உடனே காலை இப்போ அப்படியே ரொட்டேட் பண்ணுறோம். வலது பக்கம் இடது பக்கம், clock wise anti clock wise நல்லா ஒரு 3 முறை நல்லா ரொட்டேட் பண்ணிக்கணும். இது முதல்ல பண்ணிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், எழுந்து நின்றுட்டு, நமக்கு இப்போ வயசானவங்களாம் பண்ணுறாங்க இல்லையா, நல்லா பக்கத்தில் ஒரு சேரை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு ரெண்டு காலை நல்லா கால் பெருவிரல்கள் 10 விரலையும் அமைக்கி நல்லா மேலே ரைஸ் பண்ணணும். ஒரு 10 வினாடி அப்படியே இருக்கணும், கீழே வந்துடணும். திருப்பியும் கால் ரைஸ் பண்ணணும், 10 வினாடி அப்படியே இருக்கணும், கீழே வந்துடணும். இப்போ குதிங்கால் மட்டும் காலில் தரையில் படுற மாதிரி வச்சுக்கிட்டு கால் அப்படி மெதுவாக ரெண்டு கால் விரலை மேலே தூக்கணும். 10 வினாடி அப்படியே இருக்கணும், கீழே வந்துடணும். இந்த மாதிரி ஒரு 3 முறை ஒரு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இது செய்து முடித்த உடனே இப்போ நம்ம முத்திரைகளுக்கு வர்றோம். என்ன பண்ண போகிறோம், நிமிர்ந்து உட்காந்துருக்கிறேன். முதல் முத்திரை பிராண முத்திரை.
மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கணும். இது பிராணமுத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் இது பிராணமுத்திரையில் இருந்துடணும். இப்போ அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கிடுறோம். சுகர் இருந்தாலும் அதனால் பாதவலி இருந்தாலும் சரியாயிரும். இதில் 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். கை நீங்கள் முட்டியில் வச்சுக்கலாம். Normal breathing. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை இந்த மாதிரி வச்சுக்கணும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 3 முத்திரைகள் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லிக் கொடுத்த அந்த எளிமையான அந்த பாத வலி வராமல் இருப்பதற்குரிய அந்த நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடிய யோக பயிற்சிகளை பண்ணிக்கோங்க. காலையில் எழக்கூடிய நேரம் முடிந்த அளவு 5 மணிக்கு எழுந்துருங்க. இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30 மணிக்குள்ளே படுத்துருங்க. பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்க. முடிந்த அளவு பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. மனசை காமாக வச்சுக்கோங்க. டென்ஷன் ஆகாமல், டிப்ரெஷன் ஆகாமல் மைண்டை காமாக வச்சுக்கோங்க. அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா மூச்சை உள்ளெழுத்து இந்த மாதிரி ஒரு 5 முறை நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிக்கோங்க. ஒரு டிப்ரெஷன் வரும்பொழுது அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுகர் லெவலும் கரெக்டாக இருக்கும். அதனால குதிங்கால் வரக்கூடிய நிலை மாறும். இந்த வருண முத்திரை, பிராண முத்திரையெல்லாம் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீரெல்லாம் வெளியே எடுத்துரும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் மாங்காட்டினுடைய 30ஆம் ஆண்டு குருபூஜை விழா, சர்க்குரு சீரோபேக்ஷனுடைய 27ஆம் ஆண்டு குருபூஜை விழா டிசம்பர் மாதம் 29/12/2024 சென்னை மாங்காட்டில் கல்யாணி திருமண மண்டபம். அதில் காலையில் 8 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அன்றைய தினம் அதில் கலந்து கொள்கின்ற எல்லோருக்குமே எளிமையான தியான பயிற்சி, எளிமையான முத்திரை பயிற்சி, எளிமையான நாடி சுத்தி, நம்ம வாழ்க்கையை எப்படி வளமாக வச்சுக்கிடணும், ஆரோக்கியத்திற்கு உகந்த ரகசியங்கள் அனைத்துமே அதில் கொடுக்க இருக்கின்றேன். 108 தீபம் அன்றைய தினம் ஏற்றுகின்றோம். அந்த 108 தீபத்தில் குருநாதர் வணங்கிய எல்லா சித்தர்களும் அருவமாக இருந்து எல்லோருக்கும் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பாங்க, நிச்சயமாக கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தீப வழிபாடு, பக்தி பஜனை நடைபெற உள்ளது. யோகாசன செயல்முறை விளக்கம் கொடுக்குறோம். இதையும் தாண்டி அன்றைய தினம் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு கிரியேட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்களை அந்த ஒரே இடத்தில் அமர வைத்து உலக நலனுக்காக ஒரு சக்கரா தியானம், இதை நோவாலிருந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாக எடுப்பதற்கு அழைத்திருக்கிறோம். ஸோ இந்த அற்புதமான குரு பூஜை விழாவில் ஒவ்வொருவரும் கலந்து இந்த பயிற்சிகளை அழகாக எடுத்துக்கோங்க. குரு அருள் பிரசாதமும் வழங்க உள்ளது. இதில் கலந்து உங்கள் வாழ்க்கை வளமாக நலமாக அமைய அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.